வணக்கம். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் பெருமையோடு நடாத்த இருக்கின்ற அறிவுத்திறன் போட்டி சம்பந்தமான விடயங்களை இன்று நாங்கள் ஊடகங்களுக்கு பகிர்வதற்காக இங்கு அமர்ந்திருக்கின்றோம். எனது பெயர் விநாயகமூர்த்தி. இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் முன்னாள் தலைவராகவும் தற்பொழுது அறங்காவலராகவும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே என்னோடு இங்கு ஒன்றியத்தின் செயலாளர் லட்சுமணன் அவர்கள் முதலாவதாக அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு அடுத்ததாக புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் தொடர்ச்சியான செயலாளராக பணியாற்றி இன்று அறங்காவலராக இயங்கிக் கொண்டிருக்கும் சஸ்பாநிதி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அடுத்து ஆசிரியர் மகாலட்சுமி அவர்கள் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் நிர்வாக உறுப்பினராக மற்றும் மத்திய குழு உறுப்பினராகவும் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். அத்தோடு இந்த அறிவுத்திறன் போட்டிகளுக்கு முக்கியமாக ஒரு பொறுப்பாளராக இத்தனை ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எங்களது போட்டி சம்பந்தமான விளக்கங்களை சஸ்பாநிதி அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது எடுத்துரைப்பார்.
வணக்கம். அறிவுத்திறன் போட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இன்றைக்கு பதினாலு பதினாலாவது வருஷமாக நடத்தப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து ஆரம்பமாகின்றது. இன்னும் ஒரு கிழமை கிடக்கின்றது. அதுக்கிடையில் அந்த பிள்ளைகள் வந்து கூடிய விரைவில் தங்களின் விண்ணப்ப படிவங்களை அனுப்புமாறு கேட்கப்படுகின்றார்கள். இதில் வந்து ஆறு வகையான ப்ரோக்ராம் நடக்கின்றது. ஒன்று வந்து பாலர் பிரிவு. பாலர் பிரிவை ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஆறு வயதுக்கு உட்பட்ட ஆட்கள், ஒன்பது வயதுக்கு உட்பட்ட ஆட்கள். ஆறு வயதுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு வந்து திருக்குறள் மனன போட்டியும் ஓவியம் செய்கின்றோம். கீழ்பிரிவுக்கும் திருக்குறள் மனன போட்டியும் பொருளோட ஒவ்வொரு திருக்குறளுக்கும் பொருளும் சேர்ந்து சொல்ல வேணும். அவர்கள் வந்து கொடுக்கப்படுகிற தலைப்பில் வந்து அவ இந்த ஓவியத்தை வந்து கற்பனையில வரைய வேணும். மற்றது கீழ்பிரிவிலே வந்து திருக்குறள் மன்ன போட்டியும் அத்துடன் சொல் எழுதலும் தமிழில் கொடுக்கப்படும் பந்தியை அவர்கள் வந்து சரியாக எழுதப்பட வேண்டும், சொற்புழை இல்லாமலுக்கு.
முதல் கட்ட பாலர் பிரிவும் கீழ்பிரிவும் சஃபானியர் சொன்னார்கள். மிகுதியாக இருக்கின்ற மத்திய பிரிவு பதினஞ்சு வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள், அதில் கா டேட் சொல்லியாச்சு. ஆனபடியாக பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் இருக்கிறது. அதுக்கு அதற்கு இந்த பேச்சு போட்டிக்கான தலையங்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. கல்வி செல்வம், தொழில்நுட்பம். கட்டுரை போட்டிக்கான தலையங்கமும் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. வாசிப்பின் பயன்கள், உழவு தொழில். அடுத்ததாக மேற்பிரிவு பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின் பிறந்தவர்கள். பேச்சு போட்டியாக தலைப்புகள் அல்பர்ட் சுவைச்சர் ராவண காவியம். கட்டுரை போட்டி தலைப்புகள் ஒழுக்கத்தின் மேன்மை, ஊடகங்களில் tamil.
அதை அதை தொடர்ந்து அதி மேற்பிரிவுக்கும் விசேஷமாக நாங்கள் இந்த போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக பெரிய பிள்ளைகளுக்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்குகின்றோம். அதிமேற்பிரிவு பதினெட்டு வயசிலிருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட இடைவயசுகள். அதிலே அன்று பேச்சு போட்டி தலைப்புகளும் திரையில் திரை இசையில் தித்திக்கும் தீந்தமிழ், தமிழரும் தமிழர் பண்பாடு, மற்றது பிரெஞ்சு மொழியை தமிழாக்கம் செய்வதும் tamil மொழியை பிரெஞ்சில் தமிழாக்கம் டிரான்ஸ்லேஷன் என்று சொல்வார்கள், அது செய்ய வேண்டும். இதை விட பதினெட்டு இருபத்தி ரெண்டு நாங்கள் அந்த பெரிய பிள்ளைகளின் நலனுக்காக அதை விட ஓரளவுக்கு ஒரு வயசோ ரெண்டு வயசு இருந்தாலும் வரலாம். ஏனென்றால் பெரிய பிள்ளைகள் அவர்களுக்கு அது வந்து நிறைய வேலைப்பாடுகள் எக்கோல் பிரச்சனைகள் இருக்கிறபடியால் நாங்கள் ஏனென்றால் போன முறை அப்படித்தான் செய்த நாங்கள். அதே போல இம்முறையும் அந்த இருபத்தெட்டு இருபத்தி மூன்று வயதுக்குள்ள வயது உள்ளவர்களையும் நாங்கள் அவர்களுக்கு இடம் கொடுத்து அவைக்கு ச கொடுப்பதாக இருக்கின்றோம். ஆகவே அவர்கள் வந்து இதில் பங்கு பெற்றி இதை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியில் வெற்றி ஈட்டியவர்களுக்கான பரிசுகள், பங்கு பெற்றியவர்களுக்கான சான்றிதழும் எமது ஒன்றியத்தின் தென்னங்கீற்று விழாவின் போது வழங்கப்படும். அந்த தென்னங்கீற்று விழா இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறும். போட்டிக்கான விண்ணப்ப படிவங்கள் யாவும் இருபத்தி நாலு நான்கு இரண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன் கஃபே பார்த்து அல்லது நேரடியாக கொண்டு வந்த. ஆனால் நீங்கள் முதல் வந்து இப்ப போ போம் தான் விண்ணப்பம்தான் கொடுக்க வேண்டும் என்று முதல் கட்டம் இல்லை. அதற்காக ஒன்லையில செய்கிறோம், மற்றது கவே பாரத்தில் போம்கள் எடுக்கப்படுகின்றன. ஆனால் நீங்கள் எங்களுடைய நம்பர்கள், நான் நிறைய நம்பர்கள் அங்கே அனுப்பப்பட்டுள்ளேன், மாணவர்களுடைய நம்பர். அதே போல ஒன்லையில் அவர் செய்திருக்கின்றார் சஸ்பானி அண்ணன், அவரும் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் வெப்சைட்டில். நீங்கள் முதல் பிறந்த தியதி ஆண்டு, மற்றது போட்டியில் எது எந்த போட்டியிலே பங்கு பெற்றுவார்களாலும் முழு பெயர், தந்தையினுடைய பெயரும் உங்களுடைய மாணவர்களாக இருந்த அவர்களுடைய பெயரும் முதல் மூன்றும் முதல் அனுப்பி வைத்தால் எங்களுக்கு அந்த வேலைப்பளுகள் குறைவாகவும், நீங்கள் நேரடியாக அன்று இந்த அறிவுத்திறன் போட்டி நடக்கிற பொழுது அந்த விண்ணப்பத்தையும் அதற்குரிய வயதுக்குரிய விசாவோ அதுக்குரிய சர்டிஃபிகேட்டோ கொண்டு வந்து இங்கே சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த போட்டிகளில் பெற்றார்கள் வலம்பிரும்பிகள் எல்லோரும் பிள்ளைகளை நாங்கள் பிள்ளைகளின் நலன் கருதியும் பிள்ளைகளின் முன்னேற்றமும் பிள்ளைகள் எங்களுடைய போட்டிகளில் பங்கு பெற்றி அவை சிறப்படைய வேண்டும் என்று நாங்கள் அதற்கான முன் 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 உதாரணமாக நாங்கள் திகழ்கின்றோம். ஏனென்றபடியால் புங்குடுதீவு ஒன்றியம் என்று நிறைய பேர் விரும்பி விரும்பி வாரு வருகிறார்கள். அதே போல எங்களுக்கு இன்னும் மாணவர்கள் கூடி கூடி கொண்டு போற பொழுது எங்களுக்கும் ஒரு சிறப்பு, ஒன்றியத்துக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்களால் இங்கே வந்து அந்த போட்டியில் பங்கு பற்றி அதை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
வணக்கம். நான் புங்குடுதீவு ஒன்றியத்தின் செயலாளராக இருக்கின்றேன், லட்சுமணன். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் நடத்துகின்ற அறிவுத்திறன் போட்டி இங்கு உள்ள tamil மழலை சின்ன சிறுவர்களையும் மேம்படுத்துவதற்காக அவர்களுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுத்து அவர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த புங்குடுதீவு ஒன்றியம் செய்து கொண்டிருக்கின்றது கடந்த பதினாலு பதினாலு வருடங்களாக. இது பதினாலாவது வருடம் என்று நினைக்கின்றேன். பதினாலாவது வருடம் பதினாலு வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் புங்குடுதீவு ஒன்றியம் இலங்கை புங்குடுதீவில் உள்ள பாடசாலைகளையும் மேம்படுத்தி கொண்டு இருக்கின்றது. அதே வேளையில் இங்கே உள்ள மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து அதுவும் புங்குடுதீவில் உள்ள காலம் சென்ற ஆசிரியர்களின் நினைவாக ஒவ்வொரு வருடமும் மூன்று ஆசிரியர்களை தெரிவு செய்து அவர்களை ஞாபகார்த்தமாக இது ஒரு மேன்மையான ஒரு விஷயமாக நான் கருதுகின்றேன். பிள்ளைகளை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. அதனாலே நாங்கள் வரவழைக்கின்றோம். பெற்றோர்கள், பிள்ளைகள் அனைவரையும் அன்புடன் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நல்ல கேள்வி.
உண்மையான
உண்மையாக நிறைய அனுபவங்கள் எங்களுக்கு கிடைத்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. முதலில் வந்து இது எங்களோட நோக்கம் வந்து இந்த பிள்ளைகள் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பிள்ளைகள் வந்து ஒரு வயதை தாண்டி அதாவது இந்த மேல் வகுப்புகளுக்கு போகும் பொழுது தமிழை விட்டு விடுகிறார்கள். அவர்களுக்கு இந்த முளையிலேயே கொடுக்கறதுக்கு tamil மொழியில ஒரு ஒரு முக்கியமாக அதை பயன்படுத்த தெரிய வேண்டும்ன்றதுக்காக வேண்டி தான் இந்த திருக்குறள் மன்ன போட்டி சொல்வழுதல் பிள்ளைகள் வந்து ஆர்வமாக கலந்து கொள்கிறார்கள். பெற்றோரின் முயற்சியின் மூலம் பிள்ளைகள் வந்து ஆர்வமாக கலந்து கொள்கிறார்கள். இதுல வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இங்க வந்து நிறைய tamil சோலை இருக்குது, நல்ல விஷயங்கள் செய்கிறார்கள், அவர்கள் நிறைய போட்டிகள் வைக்கிறார்கள். இருந்த போதிலும் tamil சோலையில் இல்லாமல் இருக்கிற தாய்மார்கள் படிப்பிக்கிற பிள்ளைகள் வந்து வீட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் இதை ஒரு களமாக பயன்படுத்துகிறார்கள். அந்த நேரத்தில் tamil சோலையிலும் இருந்து வருகிறார்கள். நிறைய பிரைவேட் tamil பா தனியார் tamil பாடசாலையும் இருக்கு, அதிலும் இருந்து நிறைய பிள்ளைகள் வருகிறார்கள்.
வேற.
எங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் பிள்ளைகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகின்றது. அத்துடன் நாங்கள் அவர்களை கவர்வதற்காகவும் அவர்களுக்கு இலகுவாக இருக்கக்கூடியதாகவும் மதிய உணவுகளும் கொடுக்கின்றோம். மதிய உணவு கொடுத்து ஆறுதலாக அவர்களை வைத்து அவர்களை அனுப்புகின்றோம். அதனால் அவர்கள் மிகவும் சந்தோஷமாக எங்களுடன் சேர்ந்து எங்களோட பயணிக்கிறார்கள். அதனால் வந்து இது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. எங்களுக்கும் ஹாப்பி, வர்ற பிள்ளைகளுக்கும் ஹாப்பி, பெற்றோரும் சந்தோஷமாக வந்து செல்கிறார்கள். இது முற்றுமுழுதாக பிரான்ஸ்லேருந்து தான் தெரிவு செய்கின்றோம். ஏனென்றால் பிரான்ஸில் இருக்கிற பெற்றோர்களுக்கு, தாய்மார் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தான் பிரான்ஸில் உள்ள நிலைமைகள் புரியும். அந்த வகையில் வந்து இலங்கையில் ஆசிரியராக ஆ- ஆசிரியராக இருந்தவர்களையும் நிறைய சர்வீஸில் உள்ள இருந்தவர்களையும் வந்து இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை அணுகி அவர்களையும் கூப்பிட்டிருக்கிறோம். அதே நேரம் tamil சோலையிலிருந்தும் கனகாலம் tamil சோலையில் படிப்பித்த ஆசிரியர்களையும் நாங்கள் நடுவர்களாக தேர்ந்தெடுத்து இதை செய்கின்றோம். அந்த நே அதே நேரத்தில் மற்ற வேலைகள், உதாரணமாக ஓவியம் அஹ், ஓவியம் அதுகளுக்கு வந்து எங்கள் உள்ள வாலண்டியர்ஸ் வந்து அவை வந்து விரும்பி வந்து பிள்ளைகளை கவனித்து அதுக்குரிய உதவிகளை செய்கிறார்.
இப்பொழுது நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். முக்கியமாக ஒரு வேண்டுகோளை இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil பெற்றோர்களுக்கு புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் சார்பிலே நாங்கள் வேண்டுகோளை விடுக்கின்றோம். தயவுசெய்து உங்களுடைய குழந்தைகளை இந்த போட்டிகளிலே பங்கு பெற்ற வைத்து அவர்கள் தாய்மொழி மறவாத ஒரு சமூகமாக இந்த புலம்பெயர் மண்ணிலே வர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அதை நிறைவேற்றுவதற்கு பெற்றோர்கள் தான் முக்கியமான காரணமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை இந்த போட்டிகளிலே பங்கு பெற்ற வைத்து அவர்களுடைய அந்த திறமைகளை வெளியே கொண்டு வந்து இந்த புலம்பெயர் மண்ணிலே அவர்கள் நற்பிரஜைகளாக வாழ்வதற்கு வழிவகுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு அவர்களுடைய நாங்கள் நடக்கின்ற இந்த எங்களுடைய தென்னங்கீற்று நிகழ்விலே அவர்கள் எல்லோரையும் கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இதை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்கள் வழங்கப்படுகின்றது. அந்த வகையிலே முன்பு குறிப்பிட்டது போல புங்குடுதீவு மண்ணிலே சேவையாற்றி அங்கு உள்ள அந்த குழந்தைகளுக்கு கல்வி அறிவை புகட்டிய ஆசிரியர்களை நாங்கள் நினைவு கூர்ந்தும் இந்த நிகழ்வை நடத்துகின்றோம். இந்த வருடம் அமரர் சிவசாமி நல்லம்மா ஆசிரியை, அமரர் முத்துத்தம்பி நடேச ஆசிரியர், அமரர் செல்லையா தனபாலசிங்கம் ஆசிரியர் ஆகிய மூன்று பேருடைய பேரிலே நினைவோடு சுமந்து இந்த நிகழ்வினை இந்த வருடம் நடத்துகின்றோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஆகவே மீண்டும் மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்ள இது ஒன்றுதான், tamil எங்கள் மூச்சு. எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எங்கள் மொழிதான் எங்களை நிலைநிறுத்தி வைக்கும். ஏனெனில் எனக்கு என் பிள்ளைக்கு tamil தெரியாது என்று சொல்வதில் நாங்கள் பெருமை அடைய முடியாது. எங்கிருந்தாலும் நாங்கள் தமிழனாக வாழ வேண்டும், தமிழர் பாரம்பரியத்தை பேண வேண்டும் என்று சொன்னால் இப்படியான போட்டிகளிலே அவர்கள் கலந்து கொண்டு tamil அறிவை பெருக்க வேண்டும். இதுதான் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் வேட்கை. இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றியமானது தனியே புங்குடுதீவு மண்ணுக்காக இங்கு செயற்பட்டு கொண்டிருக்கவில்லை. சகல பரந்துபட்ட tamil மக்களுக்கான ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் இதை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இந்த மண்ணிலே இதை ஏற்படுத்தி இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இம்முறையும் சிறப்பாக நடைபெற அனைவரது ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அத்தோடு இந்த ஊடகங்களின் ஊடாக இந்த செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்காக இங்கு வருகை தந்து எங்களுடைய செவ்வியை எடுப்பதற்காக வந்த ஆர்கேஎஸ் மொழி அதனுடைய ஸ்தாபகர் அருள்மொழி அவர்களுக்கும், KR nirujan அவருடைய யூடியூப் சேனல் அதிபருக்கும் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் சார்பில் எங்கள் புங்குடுதீவு மக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய சேவை மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இப்படியான செய்திகளை மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் அது ஊடகத்தின் ஊடாகத்தான் முடியும். ஆகவே உங்களது ஊடகத்தின் ஊடாக இது செய்தி பரவுவதை விட்டு நாங்கள் மிகவும் பெருமையடைகின்றோம். நன்றி, வணக்கம்.